தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் அவர்களே, தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் ஐயா புலவர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, இன்றைய பொழிவாளர்கள் முனைவர் கல்பனா கல் கல்பனா தர்மேந்திரா, திருமதி மீனா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எல்லாம் அவன் செயல் அல்லது எல்லாம் அவன் செயல் என்ற பொருண்மையிலே பேச இருக்கக்கூடிய we Kalpana Kalpana Dharmendra அவர்கள் தமிழ்ச்சங்கத்திற்கு புதியவர் அல்ல. தமிழ்ச்சங்கத்தினுடைய சிறப்பு விழாக்களில் எல்லாம் அவர் கலந்து கொண்டு மிக சிறப்பாக தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். திருச்சியிலே இருக்கக்கூடிய பள்ளியினுடைய ஆசிரியர் ஆசிரியர் மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய மிக சிறப்பு வாய்ந்த பேரறிஞர்களோடு கலந்து கொண்டு பட்டிமன்றங்களிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். நல்ல ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராகவும் ஆன்மீக சொற்பொழிவாளராகவும் திகழ்கின்றார்கள். திரு சாலமன் பாப்பையா, திரு ஞானசம்பந்தம், புலவர் ராமலிங்கம், அதுபோல சிவகாசி ராமச்சந்திரன் இவர்களுடைய அணிகளிலெல்லாம் அவர்களோடு கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக பட்டிமன்றங்களில் பேசி புகழ் பெற்றவர். பத்து வருடமாக மேடை பேச்சிலே ஆர்வம் கொண்டு அவர் உரையாற்றி வருகிறார். பல்வேறு சிறப்பு விருதுகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நற்றமிழ் நாவுக்கரசி, புன்னகை பூந்தென்றல், சிங்கப்பெண், பைந்தமிழ் வித்தகி என்று பல்வேறு விருதுகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இன்று எல்லாம் அவன் அல்ல அவன் செயல் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். அதுபோல மற்றொரு உரையாளர் திருமதி மீனா அவர்கள், மீனா சுரேஷ் அவர்கள் சிவசக்தி அகாடமியினுடைய நிறுவனர், உலக செவ்வியல் கலைஞர்கள் நலச்சங்கத்தினுடைய நிறுவனராகவும் அவர்கள் திகழ்கின்றார்கள். இந்திய திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினராகவும் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சக்தியின் வடிவம் பெண் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். அந்த இரண்டு பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்ச்சங்கம் வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களையும் மீண்டும் அமைச்சர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள பெருமக்களுக்கும் வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது முதல் பொழிவாளராக.